ஹாய், வணக்கம். இன்றைக்கி வந்து சயின்ஸில் அமிலங்கள் காரங்கள் எயித்தும் எயித்தில் உள்ள லெசனும் டென்த்தில் உள்ளதும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி படித்தேன். இது இதுக்கு முன்னாடி படிக்கலை, ஃபஸ்ட் டைம் தான் படித்தேன். அந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான், last year questions, previous year questions மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தது வரையும். சரி, இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸில் அமிலங்கள் காரங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். சிலபஸ் பக்கத்துலேயே வச்சுட்டு படிக்கிறது தான் நல்லது. எது எதெல்லாம் கிளியர் படித்து முடிச்சிட்டோம், எது எதை ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து பாலிட்டி பார்த்தேன், அது ரிவிஷன் முடிச்சிட்டேன். சரி, சயின்ஸ் இன்றைக்கி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமிலங்கள் காரங்கள் வந்து எயித்தில் உள்ள லெசன் படித்தேன். ஓரளவு கிட்டத்தட்ட முடிச்சிட்டேன். காலையில் எழுந்திரிச்சி இதை தான் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இதே ஆன்லைன் கிளாஸ்லையும் போயிட்டுருக்கு. அதையும் படிக்கிறது, அதையும் முடிச்சுட்டு நம்ம நாம் என்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் ஓரளவு தனியாக அதுக்கு இல்லை, அவங்க ஆன்லைன் கிளாஸில் போகிற கிளாஸ் இல்லாமல் நானாக தனிப்பட்ட முறையில் எது எது படிக்கலையோ அதை மட்டும் படிச்சிட்ருக்கேன். அப்பப்போ சிலபஸ் வச்சு பார்த்து படிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது. நம்ம எது எதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் இன்னும் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கும் நமக்கு அதை பார்த்து படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நான் எப்போவுமே சிலபஸ் பக்கத்தில் கையில் வச்சுட்டு தான் மற்றதை படிப்பேன். மேக்ஸ் நைட்டு போட்டு பார்க்கணும். நான் மேக்ஸ் முடிச்சுட்டு ரீசனிங் தான் பார்த்துட்ருக்கேன். சம்லாம் வந்து இன்னும் போட்டு பார்க்கல, ரீசனிங் பார்த்துட்ருக்கேன். ரீசனிங் கிளாஸ் தான் எனக்கு போயிட்டுருக்கு. அதையும் ஓரளவு ஃபுல்லாக நோட்டில் எழுதி நம்ம பார்த்தோன்னா தான் ரிவிஷன் பண்ண முடியும். நீங்களாம் என்ன படிச்சிட்ருக்கீங்க? காலையில் சீக்கிரம் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு படிச்சுட்டு இருந்தேன். தமிழ் மட்டும் தான் ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கேன். அது ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இலக்கணம் பார்க்கணும். இலக்கணத்தையும் பார்த்துட்டு டேஃபில் வந்து போடுறாங்க இனிக்கும் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு, அது நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வரும். அது நீங்கள் தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இப்போ வந்து பு புதுசாக ஏதாவது ஒரு லெசன் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம நோட்ஸ் எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அது எல்லாத்தையும் வ வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கும் போது தெரிஞ்சுக்கிட்டு அடுத்ததை பா திரும்ப மறு டைம் படிக்கும் போது தான் தெரியும் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம நோட்ஸ் எடுக்க ஆரம்பித்தோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லெசனை படித்து முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் அந்த புக் பேக்லாம் பார்த்துருவேன். அந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் அதில் வந்து ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்களா, எது எதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, எது அப்போ தான் நமக்கு தெரியும் எது எதெல்லாம் முக்கியமானவ எங்கெங்கேருந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் நோட்ஸ் எடுக்க ஆரம்பிப்பேன். எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ்னோ அந்த புக்ஸ்லேயே ஓரளவு மார்க் பண்ணி வச்சுட்டு அதை நோட்ஸ் எடுத்து முடித்தா தான் எனக்கு அந்த லெசன் வந்து முடித்தா மாதிரியே இருக்கும். நான் அப்படி தான் படிச்சிட்ருக்கேன். மேக்ஸ் தான் என்னால் கண்டினியூவாக பண்ண பார்க்க முடிய மாட்டேங்குது. பாப்பா தம்பியை ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து, அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு, ஹவுஸ் ஒய்ஃபும் நமக்கு தெரியும் எவ்வளோ வேலைகள் இருக்கும், அந்த வேலைகளுக்கு இடையில வந்து நம்ம எப்படி படிக்கணும், டைமை சேவ் பண்ணி எப்படி படிக்கணுங்கிறது ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அதனால் நான் ஈஸியாக வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு ஓரளவு சமையலையும் எது ஈஸியாக இருக்கோ அதை மட்டும் அந்த மாதிரியே சமைச்சிட்டு படிக்க உட்காந்துடுறது. அப்படி படித்தா தான் நம்மளால் ஓரளவு டைமுக்கு அன்னன்னைக்கு என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி நம்ம நம்ம என்னென்ன யோசிச்சு வச்சுருக்கோம், எது எதெல்லாம் படிக்கணும், எது எதெல்லாம் நோட்ஸ் எடுக்கணும், எதை ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நம்மளால் பண்ண முடியும். சும்மா படிச்சுட்டே இருந்தோன்னா நம்ம பாட்டு படிச்சுட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி இப்போது ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே சப்ஜெக்ட் படிக்கணுங்கிறது வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு சப்ஜெக்ட் தமிழ் படிப்பேன். அப்படி இல்லைன்னா மொதல் நாள் நைட்டு படித்ததை காலையில் எழுந்திரிச்சி ரிவிஷன் பண்ணுவேன். லன்ச் டைம் முடிச்சுட்டு தான் நான் வந்து மேக்ஸ் வந்து போட்டு பார்ப்பேன். மேக்ஸிமம் இந்த தூக்கம் வர டைம்லாம் மேக்ஸ் போட்டு பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஈவினிங் உட்காந்து எ பாலிட்டி எது எதெல்லாம் வந்து முடிக்க ம படிக்கலையோ, இதுக்கு முன்னாடிலாம் போன எக்ஸாமுக்கு படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கும்ல, அதை இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ரிவிஷன் பண்ணோன்னா நமக்கு கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. நான் அது மாதிரி தான் படிச்சிட்ருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தேன் டேஃபில். அந்த கொஸ்டின்ஸ்லாம் இருந்தது. அதை வந்து அடிக்கடி நான் கொஸ்டின்ஸ்லாம் போட்டு பார்ப்பேன். நான் எது எதெல்லாம் மற ஞாபகம் இருக்குது, இதெல்லாம் மறந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னா நமக்கு ஓரளவு படித்த சப்ஜெக்டில் உள்ள கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அமிலங்கள் காரங்கள் தான் வந்து இன்றைக்கி நோட்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் கொ எடுக்க முடியல, கொஞ்சம் முடிச்சுட்டு தான் எடுத்தேன். நைட்டு தான் உட்காந்து மறுபடியும் நோட்ஸ் எடுக்கணும். இன்றைக்கி நான் படித்தது வந்து எயித்தில் உள்ள அமிலங்கள் காரங்கள் மட்டும் தான் படித்தேன். அடுத்தது நைன்த்து படிக்கணும். நாளைக்கு முடிச்சிடலான் இருக்கேன். Okay, bye, thank you.